அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம தக்காளி ஃபீல்டில் வந்து மெயினாக என்னென்ன இன்செக்ட் இந்த இதில் வரும்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம மழை இல்லாதனால மெயினாக உங்களுக்கு வரும் சக்கிங் பெஸ்ட் வரும். சக்கிங் பெஸ்ட் மீன்ஸ் உங்களுக்கு ஜாசிடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை, அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து புழுவில் பார்த்தீங்கன்னா leaf miner plus fruit borer வரும். இது உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கிங் பெஸ்ட் வந்து பச்சையத்தை வந்து உறிஞ்சு சாப்பிட்ரும். ப்ளஸ் அந்த ஒயிட் ஃப்ளை இருக்கிறனால வந்து வைரஸை வந்து சீக்கிரம் டிரான்ஸ்மிட் பண்ணிடும். அப்புறம் வந்து ஏஃபிட்ஸ் தான் மெயின் ப்ராப்ளமாக இருக்கும். ப்ளஸ் ஜாசிடும் மெயின் ப்ராப்ளமாக இருக்கும். அந்த பச்சை பூச்சிங்கிறது, பச்சை பூச்சி வந்து சாரை உறிஞ்சு அந்த செடியை வந்து வைரஸாக மாற்றிடும். ப்ளஸ் நம்ம வந்து செடியை வந்து ஸ்டேக்கிங் கட்டும்போது என்ன ஆகும்னா வந்து இப்போ வந்து நம்ம தொட்டு கட்டும்போது உங்களுக்கு வந்து வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு செடியை அவங்க தொட்டு கட்டுறாங்கன்னா அடுத்த செடிக்கு பரவாயிரும். அதனால் வந்து மெயினாக சக்கிங் பெஸ்ட்டை வந்து அரெஸ்ட் பண்ணணும். இதுக்கு நம்ம வந்து என்ன காம்பினேஷன் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினக்டா எக்ஸ்ட்ரா போடும்போது உங்களுக்கு வந்து சக்கிங் பெஸ்ட்டுக்கும் கேட்கும், ப்ளஸ் வந்து லீஃப் மைனருக்கும் கேட்கும், புழுவுக்கும் கேட்கும், மூணுக்குமே கேட்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து அதிகமான ஏஃபிட்ஸ் இருக்குது, சக்கிங் பெஸ்ட் வந்து ஏஃபிடு ஜாசிடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிமோடிஸ் போகலாம். சிமோடிஸ் வந்து நீங்கள் வந்து 12 மில்லி வச்சு அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து ஜாசிடு ஏஃபிடு வந்து ப்ளஸ் ரெட் மைட்ஸ்க்குமே கேட்கும். இதை அடிக்கும் போது உங்களுக்கு மெயினாக வந்து ஜாசிடை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளைமேட்டில் பெரிய ஃபங்கஸ் வராது. கூட நீங்கள் காம்பினேஷனாக ரிடோமில் கோல்டோ இல்லை M45 இது மாதிரி போட்டால் கூட போதும். கான்டாக்ட் ஃபங்கிசைட் ஃபங்கஸ் இருந்தாலும் டெத் ஆயிரும். அதனால் வந்து மெயினாக நீங்கள் வந்து சக்கிங் பெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.